வணக்கம் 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 என் அன்பு உள்ளங்கள் எல்லோருக்கும். மீண்டும் உங்கள் எல்லோரையும் நான் சந்திப்பதில் பெரு மகிழ்ச்சி அடைகின்றேன். இது ஆர் மோகன் மீண்டும் கவிதை சொல்லும் கதையூடாக ஓர் சிறு நாடகம். அது நாடகம் என்பதை விட எனது அலட்டல் என்றே சொல்லலாம். காரணம், நாடகம் என்றால் அது பல நடிகர்கள் சேர்ந்து கதை எழுதி அங்கே அரங்கேற்றுவதுதான் நாடகம். அந்த அளவுக்கு இது இல்லை. இது சாதாரணமாக ஒரு மனிதன், அதுவும் தனது நேரத்தை காரிலே செல்லுகின்ற போது செலவழித்து அவர் பதிகின்ற பதிவு, அதாவது நான் இந்த ஆர் மோகன் பதிந்து கொண்டிருக்கின்ற பதிவுகள் தான் இந்த கதை. ஆகவே இது ஒருவர், இது நாடகம் அல்ல, இதற்கு புது பெயர் தான் நிச்சயமாக வைக்க வேண்டும். சிந்திக்கின்றேன் சில சில நிமிடங்கள், முடிந்தால் நீங்களும் சொல்லுங்கள். தனியொருவர் நடிக்கும் நாடகம் இதோ, நடிப்பதல்ல சொல்லும் நாடகம். எழுதவில்லை, நடிக்கவில்லை, இது கதை, இது உண்மைகள், இது ஆரம்பம். அண்ணாய், என்னடா அண்ணாய், நான் ஒரு வீடு வாங்க போறேன் அண்ணா. ஓ வாங்க, காசு இருந்தா இல்லையாண்ணா வாங்க. முதல் இந்த மோகஜை பற்றி கொஞ்சம் சொன்னீங்கள் என்றால் அதுக்கேற்ற மாதிரி வாங்கலாமே இல்லையா, அதுதான் கேட்கிறேன். ஓ, என்னத்தை பற்றி உனக்கு சொல்றது? உனக்கு என்ன தெரியும் மோகஜை பற்றி? அதுதானே என்ன தெரியாதபடியா தானே கேட்கிறேன். எனக்கு அதை பற்றி சொல்லுங்க. இந்த பேமெண்ட்டுகள் இல்லாம இப்படி பே பண்றது இல்லை, கணக்க சொல்லி நம்ம எல்லாரும் மாதம் பே பண்ணலாம் என்றால் பை வீக்லி பே பண்ணலாமாம், ரெண்டு கிழமைக்கு ஒருக்கா அல்லது ஒரு கிழமைக்கு ஒருக்கா பே பண்ணலாமாம், அல்லது எப்படி என்றெல்லாம் கிழ பேர் சொல்லி நம்மன்னா இப்ப இந்த மோகஜுக்கு இப்ப இந்த இதை சொல்லுங்க, இது நல்ல மண்டு. அடே அடே, நீ என்னடா கதைக்கிற? வீடே வாங்கல அண்ணன், வீடு வாங்க போறது அறிஞ்சதானே என்ன வீடு வாங்கலாம், பின்ன வாங்கி போட்டு போய் அறிகிறது. ஓ, நீ சொல்றது சரி, ஆனா சரி சரி, ஏனோ எனக்கு ஏதோ கணக்கு தெரியுமெண்டு இல்லை, நானும் ஒரு விசரன், நீ என்னட்ட கேட்டு என்னத்தையோட அறிய போற? என்னென்ன இப்படி சொல்றீர்கள்? நீங்கள் எல்லாம் கணக்க கதைக்கிறீர்கள் அடிக்கடி. இதுகளை பற்றி எனக்கு கன பேருக்கு போனில் எல்லாம் சொல்லி கொண்டிருந்தீர்கள், உங்க மூணு நூலில் எல்லாம் எழுதி தள்ளி கொண்டிருக்கிறீர்கள், அப்ப தெரியாமல் எழுதுறீர்கள். அடே அடே அடே, அது தெரிஞ்சவே தானேடா கன பேர் இருக்கணும் கனடாவில், நீ ஏன் என்னட்ட கேட்குற? அண்ணன் அவையிட்ட போய் கேட்டாங்கன்னா அவை எது உண்மையை பொய் சொல்ல, பொய்யா உண்மையாக்குவினம், உண்மையை பொய்யில்லை சொல்லுவினம். பிறகு நான் தலகளா இல்லை நிற்கணும், பிறகு வீட்டை வாங்கி போட்டு பிறகு அதுக்கு தானே ஒரு சரியான முடிவெடுக்கிறேன்டால் உங்களை மாதிரி ஆக்களோட கதைச்சா தான் சரியான உண்மை வரும். ஓமடா, நீ சொல்றது சரி, நாங்கள் அனுபவத்துல சொல்றது, அவியல் படிப்புல சொல்றது, ஆனால் அனுபவம் தானே ஜெயிக்குது. அண்ணா இப்ப ஒத்துக்கொள்றீர்கள் இல்லை, அப்ப சொல்லுங்களேன். அடே மோகேஜ் என்றாடா கன விதத்துல இருக்குது.
ஆனாடா இப்ப மோகேஜ வந்து என்ன பொறுத்தளவுல நீ வீக்லி பே பண்ணினால் நல்ல. அண்ணே என்ன விச கதைக்கிறீர்கள்? வீக்லி பே பண்ண நானும் காசு இங்க வச்சுக்கிறேன். மாதம் மாதம் பண்ணா தானே என்ன சுகமண்ணா பே பண்றது. அட விசரா, மாதத்துல கட்டுறது தாண்டா பிரிச்சு பே பண்ண போற வீக்லி. ஆனா என்ன அங்கால எட்டு கிழமை என்னவோ கூட வருவோன்னு நினைக்கிறேன், அவ்வளவுதான். அதான் ரெண்டு அந்த எட்டு கிழமை காசு. அட அதை சமாளிச்சால் உனக்கு காலம் இல்லை குறையும், கட்டுற காலம். என்னென்ன சொல்றீங்களோ ஒன்றும் விளங்க இல்லை. இது யாரு சொல்லிச்சு நம்ம நீங்க வீட்டை வாங்கினா வாடகை கொடுக்குற மாதிரி மாதம் மாதம் கட்டி போட்டு. அட மாதம் மாதம் கட்டி போட்டு இருந்தியண்டா உனக்கு இந்த கட்டுமதி ஒன்றும் குறையாத இல்லையடா. பிறகு என்ன பிறகு மாதம் மாதம் கட்டுறது? அண்ணே என்ன கதைக்கிறீர்கள்? எனக்கு சிதம்பரத்துக்குள்ள சக்கரத்தை பார்த்த மாதிரி இருக்குது, வடிவா விளங்கப்படுத்துங்க அண்ணா. அதுதாண்டா புரடா வாரம் சொல்றேன். இப்ப நான் சின்னனா விளங்கப்படுத்துறேன், பிறகு பிறகு கொஞ்சம் கொஞ்சமா விளங்கப்படுத்துறேன். சரியோ? நீ இப்ப வீடு வாங்கிட்டு உதாரணத்துக்கு நீ வச்சுக்கொள்ள, இந்த இருக்கிற மிச்ச காசை நீ பிரிச்சு கட்டலாம். இப்ப என்னென்றால் மாதம் மாதம் கட்டினி என்றால் உனக்கு இருபத்தஞ்சு வருஷம் அமிட்டேஷன் எடுத்தி என்றால் இருபத்தஞ்சு வருஷம்தான் செல்லும் கட்டி முடிக்க. ஆனா அதே நீ பைவீக்கிலியா பே பண்ணி என்றால் ரெண்டு கிழமைக்கு அல்லது ஒரு கிழமைக்கு பே பண்ணி என்றால் பதினெட்டு வருஷத்திலேயே கட்டி முடிச்சிடலாம் இல்லையே? ஓ மண்ண நீங்க சொல்றது ஓபடா கீழ். அப்படி கட்டி முடிச்சா உனக்கு அங்கால ஏழு வருஷம் இருக்கு இல்லை? அந்த ஏழு வருஷத்தின் இப்ப கட்டுற கணக்கு பார்த்தா எத்தனையோ டொலர்ஸ நீ மிச்சம் பிடிப்ப. உதுகளை இவையில் சொல்லி தராயினம். அதையும் உன்னால முடியும் என்றால் இந்த இருபது வருஷத்துக்கு அமிட்டேஷன் எடுத்து என்றால் இன்னும் நல்லது. என்னென்ன அது சொல்றீங்க? விளங்கேலி அண்ணே. அட விசரா கேளன், இப்ப வந்து அந்த காலை இல்ல கட்டுமதி என்று ஒரு இது ஒன்று இருக்குது. அத இருபத்தஞ்சு வருஷம் முப்பது வருஷம் என்று சொல்லி உதுவலை சொல்லுவினம் உங்களோட கட்டு காசு கண்டு. ஆனால் என்ன பொறுத்தளவில் வீடு வாங்கினால் அதை கட்டி முடிச்சு போடணும், அப்பதானே நிம்மதியா இருக்கலாம். அதை விட்டுட்டு முப்பது வருஷம் முப்பத்தஞ்சு வருஷம் காலையிலேயே கூட்டி கொண்டு போய் கட்டுக்காசு குறையுதுன்றதுக்காக அதுகளை வாங்குறது முட்டாள்தனம். அதுக்கு காட்டி ரெண்டுல இருக்கலாம் தானே. என்னென்ன சொல்லுறியல், ஏதோ தலையை சுத்துது சிதம்பரத்துக்குள்ள சக்கரம் போல. எந்த தம்பி நீ அடிக்கடி சிதம்பரம் சிதம்பரத்தை கூப்பிடுற? நான் சொல்றத கேள. இப்ப இருபது வருஷத்துக்கும் இருபத்தஞ்சு வருஷத்துக்கும் இடையில உள்ளது அஞ்சு வருஷம். அந்த இருபத்தஞ்சு வருஷத்தை அமிட்டேஷன் எடுக்கிறது, அதாவது காலையில எடுக்கிறது இருபது வருஷமா எடுத்தாலும் அங்க கட்டுமதி நூறு ரூபாய் தான் மிஞ்ச கூடி குறைய போகுது கிட்டத்தட்ட. ஒரு உதாரணத்துக்கு சொல்லுறேன். ஆனா அஞ்சு வருஷம் பேமெண்ட் எவ்வளவு?
கணக்கு பாரும், நீர் மாதம் மாதம் கட்டுறது அது எங்கேயோ போய் நிற்கும். புதுகளை நீங்கள் சிந்திச்சீர்களோ இல்லை. அதே இருபது வருஷத்துக்கு எடுத்தா அதே நீங்கள் பை வீக்லி வீக்லி பே பண்ணினால் பதினஞ்சு வருஷத்துல உனக்கு வீடு சொந்தம். அந்த என்ன நடக்குதுன்னால் வட்டி வட்டி தான். எவ்வளவு பிறகு கூட கட்டுறீங்களோ அவ்வளவு அவசரம் உங்களோட பிரின்சிபல், அதாவது மூலதனத்தில், அதாவது முதலில இருந்து குறையும். அப்ப முதலில இருந்து குறைஞ்சால் எல்லாருக்கும் லாபம். இது வந்து கூட்டு வட்டி ஊர்ல சொல்லுவினமல்லோ, முதலில இருந்து குறைய அடுத்த மாதம் இன்னும் கூட குறையும். ஏனெண்டா முதல் குறைஞ்சேன்னு அப்புறம் அடுத்த மாதம் அந்த காசுக்கு தான் வட்டி பாப்பினம். அப்ப அப்படி அப்படி குறைய பதினஞ்சு வருஷத்துல கட்டி முடிச்சு போட்டு நிம்மதியா வீட்டுல இருந்து பிறகு மிச்சம் காசு நிம்மதியா நீ இருக்கலாம். அண்ணன் அண்ணன் காலை காட்டுங்க அண்ணன், நீங்க சொல்றது கணக்கு, ஆனா எனக்கு ஒண்ணுமே விளங்க இல்லையா அண்ணன். ஆனா வீடு வாங்கிக்க நான் உங்கள்கிட்ட வாரேன், நீங்கள் எனக்கு மோகேஜ் எடுத்து தரணும் அண்ணன், ப்ளீஸ் அண்ணன். நீங்கள்லாம் வந்து கதைச்சு எடுத்து தரணும், உங்களுக்கு கணக்க விஷயம் தெரியுது அண்ணன். அடி அடி இதுக்கு மேல கதைச்சால் அடி விழும் நேரமும் காணாது. ஒரு நாளைக்கு வாரன் உண்மைகளோடு. நன்றி, மீண்டும் சந்திப்போம். இது ஆர்.மோகன்.